தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆசிரியர் தாக்கியதால் பட்டியலின மாணவன் உயிருக்கு போராடுகிறான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். விழுப்புரம் மாவட்டம் தி அகரம் என்ற ஊரில் ஒரு அரசு பள்ளி உள்ளது. அந்த அரசு பள்ளி ஆசிரியர், உடற்பயிற்சி ஆசிரியர் செங்கேனி என்பவர் தாக்கியதில் ஆறாம் வகுப்பு மாணவன் மூளை நரம் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிருக்கு போராடினான். தற்பொழுது அபாய கட்டத்திலிருந்து மீண்டுள்ளார். அந்த மாணவனுடைய இந்த ஆபத்தான இந்த சூழ்நிலைக்கு காரணமான அந்த மாணவனை தாக்கிய உடற்பயிற்சி ஆசிரியர் செங்கேனி மீதோ அல்லது அல்லது அதற்கு உடந்தையாக இருந்த அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மீதோ காவல்துறை இதுவரை வழக்கு பதிவு செய்யவில்லை. மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த காவல்துறை தாழ்த்தப்பட்ட மாணவனை தாக்கி உயிருக்கு ஆபத்து விளைவித்த அந்த உடற்பயிற்சி ஆசிரியர் செங்கேனி மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. காவல்துறை கண்டுகொள்ளாமல் உள்ளது. காவல்துறை அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியரிடமும் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் செங்கேனியிடமும் லஞ்சம் வாங்கி கொண்டு வழக்கு பதிவு செய்யாமல் உள்ளது. தற்பொழுது அந்த மாணவன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தான். தற்பொழுது அபாய கட்டத்தை தாண்டியுள்ளான். ஆனால் மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்று வருகிறான் ஆறாம் வகுப்பு மாணவன். இன்னைக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் இந்த மாதிரி தான் தோன்றித்தனமாக வன்முறையை கையாளுகிறாங்க சின்ன பிள்ளைங்க மீது. ஆக இந்த விஷயத்தை தமிழக அரசின் கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு காவல்துறை, குழந்தைகள் நல ஆணையம், தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி ஆணையம், தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம் இவற்றின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த மாணவனை தாக்கிய ஆசிரியர் செங்கேனி மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து பணி நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கு உடந்தையாக இருந்த அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுத்து அவரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எதிர்காலத்தில் இந்த மாதிரி மாணவர்களை ஆசிரியர்கள் கொடூரமான முறையில் தாக்கக்கூடாது. இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும்.